ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam நேயர்களுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்கணுங்கிற பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, கடந்த நிகழ்ச்சியில் நவ கிரகங்கள் ஒன்பது கிரகங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த நவ கிரகங்களுக்கு சொந்த வீடுன்னு இருக்கும் இல்லையா? எந்த கிரகங்களுக்கு எந்தெந்த வீடு சொந்த வீடு, எந்த கிரகங்களுக்கு எந்தெந்த வீடு ஆட்சி வீடு, எந்தெந்த கிரகங்களுக்கு எந்தெந்த வீடு உச்ச வீடு அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்த்தோம். அப்படி கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட சொந்த வீடு, ஆட்சி வீடு, உச்ச வீடுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து அச்சம் இல்லாமல் தெரிஞ்சுக்கிட்ட நிறைய பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, இதே மாதிரி ஒரு சில கிரகங்கள் நீச்சம்னு சொல்கிறாங்களே, அப்படி எங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் நீச்சமாக இருந்தது அப்படின்னா அந்த நீச்ச வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து விரிவாக சொல்லுங்கன்னு கேட்டிருக்கிறீங்க. அதாவது ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், சாஸ்திரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாட்டோடு அறிவு முதிர்ச்சியோடு Astro three sixty நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களையும் மிக மிக எளிமையாக, அதாவது மற்ற விஷயங்கள் வந்து எல்லோருக்கும் வந்து புரியக்கூடிய அளவுக்கு யதார்த்தமான வகையில் இந்த நிகழ்ச்சியில் வந்து ஒரு சில விஷயங்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் நீச்ச வீடு அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாகவே நீச்ச வீடு அப்படின்னா என்ன அப்படிங்கிற விஷயத்தை ஓரளவு சிறிய அளவு தெரிஞ்சுக்கலாம். நீச்சம் அப்படிங்கிறது ஒரு கிரகம் வந்து ஆட்சி அப்படிங்கிறது வேற நல்ல அம்சம், அதே மாதிரி சொந்த வீடு அப்படிங்கிறது நல்ல அம்சம், அதே மாதிரி உச்ச வீடு அப்படிங்கிறது அதை விட ஆழமான அதிர்ஷ்டகரமான அம்சம். அப்படி இருக்கும் பொழுது நீச்சம் அப்படிங்கிறது எந்த மாதிரி அம்சத்தை குறிக்கும் அப்படின்னா, ஒரு கிரகம் நீச்சம் அப்படிங்கிற அமைப்பில் இருந்தார் அப்படின்னா அந்த கிரகத்துடைய திசா வரக்கூடிய காலங்களில் அந்த ஜாதகருக்கு தேவையில்லாத நஷ்டங்களையும் பண கஷ்டங்களையும் அதே சமயத்தில் மன கஷ்டங்களையும் தீராத நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு அந்த கிரகங்கள் அமையுது அப்படிங்கிறதா உண்மை. ஒரு கிரகம் நமக்கு திசா நடத்துது அப்படின்னா அந்த கிரகம் நல்லா இருந்தார் அப்படின்னா நாம் நல்லா இருப்போம். அதே அந்த கிரகம் பலம் இழந்திருந்தார் அப்படின்னா நம்ம முயற்சி செஞ்சால் தான் முன்னேற முடியும். அதுவே அந்த கிரகம் நீச்சம் அப்படிங்கிற அமைப்பு போச்சு அப்படின்னா நம்ம முயற்சி பண்ணினால் கூட அந்த முயற்சிக்கு தகுந்த முன்னேற்றமோ முயற்சிக்கு தகுந்த வளர்ச்சியோ முயற்சிக்கு தகுந்த வளர்ச்சியோ கிடைக்கிறதில்லை அப்படிங்கிறது யதார்த்தம். அந்த வகையில் நாம் வந்து இந்த நீச்சம் அப்படிங்கிற அமைப்புக்கு எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது நீச்சமாகுதுங்கிற விஷயத்தை பார்க்கலாம். நவ கிரகங்களில் முதல் கிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு துலா ராசிக்கு வரும் பொழுது நீச்சம் அப்படிங்கிற அமைப்பு அமைஞ்சிருது. அதே மாதிரி நவகிரகங்களில் சந்திர பகவான், அதாவது இந்த சூரிய பகவானும் சந்திர பகவானும் தாய் தந்தையர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாய் கிரகமாக இருக்கக்கூடிய இந்த சந்திர பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் விருச்சிக ராசியில் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சந்திர பகவானுக்கு நீச்சம் அப்படிங்கிற அமைப்பு அமைஞ்சிருது. அதே மாதிரி மங்களகாரகன் என்று சொல்லப்படுகிற இந்த செவ்வாய் பகவான் வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் கடக ராசியில் இருந்தார் அப்படின்னா செவ்வாய் பகவானுக்கு நீச்சம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி புதன் பகவான் கல்விக்கு அதிபதியாக வித்தைக்கு அதிபதியாக சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் மீன ராசியில் இருந்தார் அப்படின்னா புதன் பகவானுக்கு நீச்சம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி குரு பகவான், அதாவது குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறோம். அப்படி கோடிக்கணக்கான நன்மைகளை தனது பார்வையாலேயே வழங்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு பெற்ற முழு சுபராக இருக்கக்கூடிய இந்த குரு பகவானுக்கு கூட அதாவது மகரம் ராசிக்கு வரும் பொழுது நீச்சம் அப்படிங்கிற அமைப்பு ஏற்பட்டுறது அப்படிங்கிறது தான் யதார்த்தம். எவ்வளவோ நன்மைகளை வாரி வாரி வழங்கக்கூடிய அந்த குரு பகவான் நீச்சமாகும் பொழுது கண்டிப்பாக குடும்பத்தில் சுபகாரிய தடை, திருமண சம்பந்தப்பட்ட தடை, புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய தடை, உத்தியோகத்தில் வந்து தேவையில்லாத சங்கடம், வெளிநாட்டு பயணங்களை தடை, கணவன் மனைவி ஒத்துமையாக இருந்தால் கூட ஒரே வீட்டில் இருந்தால் கூட ஒத்துமையே இல்லாமல் வந்து நம்ம வந்து வாழக்கூடிய ஒரு சூழல், இந்த மாதிரி பல்வேறு விதமான சூழல்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இந்த குரு பகவான் மகர ராசியில் நீச்சம் பெற்றிருக்கும் பொழுது. அதே மாதிரி குரு பகவானுக்கு அடுத்து சுக்கிர பகவானை பார்த்தோம் அப்படின்னா இந்த சுக்கிர பகவானுக்கு வந்து கன்னி ராசி நீச்ச வீடாக சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. கலஸ்தர காரகர் என்று சொல்லப்படுகிற இந்த சுக்கிர பகவான் சுக போகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் வாழும் காலத்திலேயே சொர்க்க வாழ்வை அருளக்கூடிய பாக்கியம் பெற்ற இந்த சுக்கிர பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் கன்னி ராசியில் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனையை கொடுக்கும். திருமணம் அப்படிங்கிறது ஒரு முறை அப்படிங்கிறத விட மறு திருமணம் பண்ணக்கூடிய சூழலை நிச்சயமாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் அல்லது மனைவிக்கு நோய் இருக்கக்கூடியது, பீடை ஏற்படக்கூடியது, கணவன் மனைவி சேர்ந்து இருக்க முடியாத சூழலை ஏற்படுத்துவது, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தகுந்த வயசில் உகந்த வயசில் திருமணம் நடக்காமல் திருமண வயசு கடந்ததுக்கப்புறம் திருமணம், அதாவது காலதாமதமான திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுறது, தன்னுடைய தகுதியை விட வந்து தேவையில்லாத வீர வசனங்கள் பேசி திருமண வாழ்க்கை தன்னுடைய திருமண வாழ்க்கையை தானாகவே கெடுத்துக்கிறது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள், பெண்கள் மூலமாக பிரச்சனை வரக்கூடியது, பெண்கள் மூலமாக கேவலம் வர கேவலம் வரக்கூடியது, அதாவது பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பொதுவாகவே தன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு மனுஷாலுக்கும் வெகுமானம் இருக்கணும் இல்லையா, அந்த வெகுமானம் இல்லாமல் பெண்கள் மூலமாக அவமானப்படக்கூடியது, பெண்களை வந்து பெண்மையை உண்மையாக நேசிக்காமல் உங்களுக்கு மட்டுமே நன்மையாக நேசிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுவது, சுயநலம் அப்படிங்கிறது அதிகமாக ஏற்படுவது, இந்த மாதிரி சொல்ல முடியாத எவ்வளவு விஷயங்களை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பாரு கன்னி ராசியில் இருந்தார் அப்படின்னா. அதாவது சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது இருபது வருஷம். அந்த இருபது வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை வாழ்க்கையில் வந்து தேவையில்லாமல் வந்து சின்ன பின்னப்படுத்துகிற அளவுக்கு தேவையில்லாத சிரமங்கள் இருக்கும் அப்படிங்கிறது யதார்த்தம். அதே மாதிரி சனி பகவான் நவ கிரகங்களில் வந்து ஆயுள் காரகராக சொல்லப்படுகிற இந்த சனி பகவான் வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் மேச ராசியில் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக சனி பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து மிக மிக கடுமையாக தான் இருந்துகிட்டு இருக்கும்.
அதாவது உள்ளூரில் இருந்தும் வாழ முடியாமல் இந்த உலகத்தில் வந்து எத்தனையோ பேர் இருந்து எத்தனையோ பேர் வாழக்கூடிய இந்த உலகத்தில் நாம் வாழ முடியாத ஒரு சூழல், வாழக்கூடாதுங்கிற எண்ணம் வர்ற அளவுக்கு சொல்ல முடியாத சோதனைகளை இந்த சனி பகவான் கொடுப்பார். அந்த சனி பகவான் மேசராசியில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் சனி பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது பத்தொன்பது வருஷம். அந்த பத்தொன்பது வருஷம் மட்டுமில்லை, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இந்த சனி பகவான் வந்து அடிக்கடி எட்டி பார்க்குறாரு. அதாவது இருபத்தி ஏழரை வருஷத்துக்கு ஒரு முறை அஷ்டம சனியாக எட்டி பார்க்குறாரு. அதே மாதிரி இருபத்தி ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முறை வந்து ஏழரை சனியாக எட்டி பார்க்குறாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் இருபத்தி ஏழு வருஷத்துக்கு ஒருக்கப்புறம் கண்டக சனியாக, அதே சமயத்தில் வந்து மருத்துவ சனியாக, இப்படி பல்வேறு வகையில் எட்டி பார்க்கக்கூடிய இந்த சனி பகவான், அந்த சனி பகவான் வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு வந்து உலக அனுபவம் அப்படிங்கிறத விட உலக கஷ்டங்களை அதிகமாக கொடுத்துட்றாரு மேசராசியில் சனி பகவான் இருந்தார் அப்படின்னா. பொதுவாகவே சனி பெயர்ச்சி பலன் சொல்லும் பொழுது இந்தந்த ராசிக்கு நல்லதுன்னு சொல்லுவோம், இந்தந்த ராசிக்கு கவனமாக இருங்கன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதில் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து மேசம் ராசியில் சனி பகவான் இருந்தார் அப்படின்னா அந்த ராசிக்கு நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தால் கூட நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய, பதனமாக இருக்க வேண்டிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். ஏன்னா சனி பகவானுக்கே நீச்சம் அப்படிங்கிற அமைப்பு இந்த மேச ராசியில் இருக்குது அப்படிங்கிறத உண்மை. அதனால் இந்தந்த கிரகங்கள் இந்தந்த ராசியில் இருக்கும் பொழுது, சஞ்சாரம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நீச்சம் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால நீச்சம் பெற்ற அந்த கிரகங்களுடைய திஷா புத்தி காலங்களில் நீங்கள் கவனமாக இருக்கிறது, கடவுள் வழிபாட்டோடு இருக்கிறது, கண்ட விஷயங்களை நம்பி ஏமாந்து போகிறத விட கடவுளை மட்டுமே நம்பி ஓரளவு நம்ம வந்து முன்னேறுவது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கையாளக்கூடிய தகுதியை உங்களுக்கு நீங்களே ஏற்படுத்திக்கிறது நல்லது. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.